ஹமாசின் ஓயாத ராக்கெட் வீச்சு, நாள் ஒன்றுக்கு 65 அபாய எச்சரிக்கைகள், இஸ்ரேல் தகவல். காசாவில் இருந்து வீசப்பட்ட ராக்கெட்டுகள் மூலம் கடைசி ஒரு வாரத்தில் மட்டும் 455 அபாய எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. தரைவழி தாக்குதலை தொடங்கிய பிறகு ராக்கெட் வீச்சு படிப்படியாக குறைந்துள்ளதாகவும், ஆனாலும் தற்போதும் நாள் ஒன்றுக்கு சுமார் 65 எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டு வருவதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. ஹமாஸின் பெரிய பலமாக ராக்கெட் வீச்சு பார்க்கப்படுகிறது. இந்த ராக்கெட்டுகள் இஸ்ரேல் குடிமக்களையோ ராணுவ வீரர்களை தாக்கி உயிரிழப்பை ஏற்படுத்துவதில்லை. பெரும்பாலும் அயன்டோமால் தடுக்கப்படுகிறது. அதே நேரம் அதனையும் மீறி சில ராக்கெட்டுகள் முக்கிய ராணுவ நிலைகள், கண்காணிப்பு அமைப்புகள், கருவிகள், தொலைத்தொடர்பு கருவிகள், மின் உற்பத்தி நிலையங்கள் உள்ளிட்ட இலக்குகளை தாக்குவதாக கூறப்படுகிறது. மேலும் ராக்கெட் வீச்சின் போது தொடர்ந்து அபாய எச்சரிக்கை ஒலி எழுப்பப்படுவதால் இஸ்ரேலியர்கள் அச்சமடைகின்றனர். அவர்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் முடங்கியுள்ளது. எல்லைப்புறங்களில் உள்ள சுமார் 3 லட்சம் பேர் வேறு இடங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். குறைந்தபட்சம் ஒரு ஆண்டிற்கு மீண்டும் அவர்கள் வீடுகளுக்கு திரும்ப முடியாது என இஸ்ரேல் அதிகாரிகள் ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளனர். கடந்த அக்டோபர் 7ஆம் தேதி ஒரு மணி நேரத்தில் ஹமாஸ் 3000 ராக்கெட்டுகளை வீசியதாக இஸ்ரேல் கூறுகிறது. ஆனால் 7000 ராக்கெட்டுகள் வீசப்பட்டதாக ஹமாஸ் அறிவித்தது. இந்த நிலையில் ராக்கெட் வீச்சு தொடர்பாக இஸ்ரேல் சில புள்ளி விவரங்களை வெளியிட்டுள்ளது. அதாவது ஹமாஸ் வீசிய ராக்கெட்டுகளின் எண்ணிக்கையை குறிப்பிடாமல் அந்த ராக்கெட்டுகளால் எழுப்பப்பட்ட அபாய எச்சரிக்கை ஒலி குறித்த தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. அந்த வகையில் அக்டோபர் 7 முதல் 14 வரை சுமார் 3523 முறை அபாய எச்சரிக்கை மணி ஒலிக்கப்பட்டுள்ளது. அக்டோபர் 15 முதல் 21 வரை 818 முறை அபாய எச்சரிக்கை மணி ஒலிக்கப்பட்டுள்ளது. அக்டோபர் 22 முதல் 28 வரை 802 முறை அபாய எச்சரிக்கை மணி ஒலிக்கப்பட்டுள்ளது. அக்டோபர் 29 முதல் நவம்பர் 4 வரை 582 முறை அபாய எச்சரிக்கை மணி ஒலிக்கப்பட்டுள்ளது. நவம்பர் 5 முதல் நவம்பர் 12 வரை 455 முறை அபாய எச்சரிக்கை மணி ஒலிக்கப்பட்டுள்ளது. ஹமாஸ் தரப்பில் இருந்து அபாய எச்சரிக்கை மணி ஒலிப்பது குறைக்கப்பட்டிருப்பதாக இஸ்ரேல் கூறியுள்ளது. அதே நேரம் வடக்கு எல்லையில் ஹிஸ்புல்லா ஏவி வரும் ராக்கெட்டுகளால் அங்கு அபாய எச்சரிக்கை ஒலியின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக இஸ்ரேல் கூறியுள்ளது. இதேபோல் ஏமன் ஹவுதி ஆட்சியாளர்கள் வீசும் ராக்கெட்டுகளால் தெற்கு கடற்கரை நகரமான ஈழட்டிலும் அடிக்கடி அபாய எச்சரிக்கை மணி ஒலிக்கப்படுவதாக இஸ்ரேல் கூறியுள்ளது.